Hi friends, welcome to Vidyutshivaram channel. இன்றைக்கி வந்து ஹோட்டல் சுவையில் சாம்பார் சாதம் தான் எப்படி செய்ய போகிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு 1 கப் அரிசி எடுத்துக்கலாம். இப்போ 1/4 கப் பாசிப்பருப்பு, 1/4 கப் துவரம்பருப்பு, இதில் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு மொத்தமாக அரை கப் எடுக்கணும். நீங்கள் பாசிப்பருப்புகளை முழுமையாகவே துவரம்பருப்பு கூட எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுகிடலாம். கழுகிட்டு 5 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் சின்ன சீரகம், ஒரு 5-6 பல்லு பூண்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் விளக்கெண்ணெய், இதெல்லாம் சேர்த்துட்டு குக்கரில் 5 விசில் வச்சு எடுத்துடலாம். விளக்கெண்ணெய் பிடிக்காதவங்கிறவங்க நல்லெண்ணெய் கூட அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு 5 விசில் வச்சு எடுத்துடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கலாம். அப்போ நல்லா வாசனையாக, நல்லா கம கமன்னு நல்ல வாசனையாகவும் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். 1 டீஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு கலந்தது சேர்த்துட்டு நல்லா கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் சீரகம், ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம், இதெல்லாம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, வரமிளகா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். 2 வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை. வரமிளகா கொஞ்சமாக கலர் மாறினதுக்கப்புறமா ஒரு 5-6 சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு முழுமையாகவே சேர்த்துக்கலாம். அப்போ தான் சாம்பாருக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேன். பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா முழுமையாக நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் காய்கறிகள் வந்து சேர்த்துக்கலாம். நான் காய்கறியில் வந்து கேரட், உருளைக்கிழங்கு, பீன்ஸ் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். காய்கறிகள் வந்து உங்களுக்கு தேவையான அளவு உங்களுக்கு பிடிச்ச காய்கறிகளை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்குனிங்கனாவே நல்லா காய் வந்து நல்லா வெந்துடும். இப்போ 2 தக்காளி பொடியாக கட் பண்ணிவிட்டு நல்லா அதையும் சேர்த்துட்டு இது நல்லா தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டு எடுத்துடலாம்.
இப்போ கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், சாம்பார் பொடி வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு 2 நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுடலாம். நல்லா எண்ணெயில் வதக்குனதுக்கப்புறமா நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் 1 கப் தண்ணி நல்லா சேர்த்துக்கலாம். ஒரு சிலர் வந்து நல்லா சாதம் கிண்டும் போது லாஸ்ட்டாக தண்ணி சேர்ப்பாங்க. நான் லாஸ்ட்டாக தண்ணி சேர்க்காம இந்த டைம்லேயே நல்லா தண்ணி சேர்த்துக்கிறேன். 1.5 கப் அல்லது 1 அல்லது 1.5 கப் தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ இது கொஞ்சமாக ஒரு வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டெப்பு பிடிக்கல அப்படிங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஒரு சின்னதாக நெல்லிக்காய் சைஸில் புளி கரைசலையும் சேர்த்துட்டு இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். மொத்தமாக 1.5 கப் தண்ணி சேர்த்துருக்கோம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து 1 கப் தண்ணியும் திரும்ப ஒரு அரை கப் புளி கரைசல் தண்ணி வந்து ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துருக்கோம். புளி வாசனை போகிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிடலாம். இப்போ நம்ம வேக வச்சுருக்க சாதத்தை இப்போ பாருங்கள்.